ஹாய் காய்ஸ், இயக்குனர் ராம ஜெயபிரகாஷ் அவர்களோட இயக்கத்தில் வந்திருக்கிற mayaputhagam படத்தோட ரிவ்யூ தான் இது. படத்தோட ஹீரோ அசோக் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. இதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஹீரோவுக்கு டெய்லியும் கனவுல ஒரு பாம்பு புத்தகத்திலேருந்து வெளியில வந்து அவருக்கு தொல்லை கொடுக்குது. உடனே இந்த விஷயத்தை ஒரு சாமியாரை பார்த்து ஹீரோ சொல்ல, அந்த சாமியார் அந்த கனவுல வந்த அதே புக்கையே ஹீரோ கையில கொடுத்து இந்த படத்தையே நீ டைரக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த புக்கில் உள்ள கதையெல்லாம் படிச்சுட்டு தன்னோட டீமை மலையில இருக்கிற அந்த தனி பங்களாவுக்கு கூட்டிட்டு போறாரு நம்ம ஹீரோ. ஹீரோ அங்க உள்ள நுழைஞ்சதும் அங்க பங்களாவில் பல அமானுஷ்யங்கள் நடக்குது. இதனால பாதிக்கப்படுற ஹீரோ அந்த புக்கில் நடக்கிற மர்மங்களை ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த மர்மத்தை கடைசி வரலையும் அவர் கண்டுபிடிச்சாரா, அமானுஷ்யங்கள் நடந்ததுக்கான காரணம் என்ன, அவர் படத்தை டைரக்ட் பண்ணாரா இல்லையா அப்படின்றதுதான் mayaputhagam படத்தோட மீதி கதை. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பேய் படமாக காட்டிட்டு செகண்ட் ஹாஃபை ஃபிளாஷ்பேக் எல்லாம் கொண்டு போய் ஒரு மாதிரி சொதப்பி வச்சிருக்காங்க. என்னதான் வழக்கமான பழி வாங்குற கதையா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே ரொம்ப மோசமா பண்ணியிருக்காங்க டைரக்ஷன் டீம். அதுக்காக நம்மளை பயமுத்துறன்னு டோர் சவுண்டு, பூனை கத்துறது, கேமராவை க்ளோஸ் அப் காட்டுறன்னு பங்கம் பண்ணி வச்சிருக்காங்க படத்துல. புக்கெல்லாம் காட்டி ஏதோ கதை சொல்ல வராங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா படம் முழுக்க கிராஃபிக்ஸ் தான் பேசுது. அந்த கிராஃபிக்ஸும் ஒழுங்கா பண்ணாம சிஜில எல்லாம் பயங்கரமா சொதப்பி வச்சிருக்காங்க. எல்லாமே ஸ்கிரீன்ல அப்பட்டமா தெரியுது. சரி, இப்படியே போச்சு. பிளாஷ்பேக்ல ஸ்ரீகாந்த் வந்து காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா பேக் ஸ்டோரியில வர்ற ஸ்ரீகாந்த் கேரக்டர் நம்மளை ஓவரா இரிட்டேட் பண்ணுது. ஹீரோ அசோக் நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோயின் ஓவர் ஆக்டிங் கொஞ்சம் கொஞ்சம் பண்றாங்க. காமெடின்ற பேர்ல நிறைய அழும்பு பண்றாங்க காமெடி டீம் பசங்களாம். ஸ்க்ரீன் பிளேவில் கான்சன்ட்ரேட் பண்ணி சிஜி ஒர்க்கை தரமாக பண்ணியிருந்தா கண்டிப்பாக mayaputhagam படம் ஒரு ஆவரேஜ் படம் லிஸ்ட்லையாவது வந்திருக்கும். இப்போ படம் பிலோ ஆவரேஜ் லிஸ்ட்டில் தான் வந்திருக்கு. வெயிலுக்கு தேட்டர் பக்கம் ஒதுங்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக mayaputhagam படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.